பொதுமக்களுக்கு இலவசமாக காலணிகள் மற்றும் குடிநீர் வழங்கிய நடிகர் பெஞ்சமின் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் முழுமையாக குறையும் வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று பொதுமக்களுக்கு உதவி செய்ய உள்ளதாக நடிகர் பேட்டி.
இல்லாதவங்களுக்கு, அதாவது செப்பல் இல்லாத வர்றவங்களுக்கு, ஏழை மக்களுக்கு நாங்கள் இந்த செப்பல் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இங்கே மட்டும் இல்லை, தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நாளைக்கு வந்து தூத்துக்குடி, நாளைக்கு தூத்துக்குடி போகிறோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் செஞ்சிட்ருக்கோம். இப்போ உடுமலைப்பேட்டை பண்ணியிருக்கோம், எல்லா ஊர்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி இங்கே salem, நாளைக்கு வந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். ரொம்ப நன்றி.
தமிழகத்தில் தற்பொழுது கோடை வெப்பம் அதிக அளவில் காணப்படுகிறது. குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில் நூறு டிகிரியை கடந்து வெப்பத்தின் தாக்கம் வீசி வருகிறது. salem மாவட்டத்தை பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் நூற்றி எட்டு டிகிரி அளவிற்கு வீசி வருகிறது. வெப்ப காற்று, அனல் காற்று மக்கள் நாள்தோறும் சிக்கி தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வெயிலின் காலணிகள் இல்லாமல் ஏராளமான பொதுமக்கள் சாலையில் நடந்து செல்கின்றனர். இவர்களுக்கு உதவிடும் வகையில் salem கோட்டை பகுதியில் உள்ள தனியார் ஹெல்மெட் கடை உரிமையாளர் மற்றும் பிரபல திரைப்பட நகைச்சுவை நடிகர் பெஞ்சமின் இணைந்து salem அரசு மருத்துவமனை சாலையில் காலணி இல்லாமல் சாலையில் நடந்து வந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு காலணிகள் மற்றும் தண்ணீர் பாட்டில்களை நடிகர் பெஞ்சமின் வழங்கினார். இதனால் ஏராளமான மக்கள் வாங்கி மகிழ்ச்சியுடன் காலணிகளை அணிந்து சென்றனர். இந்த நிகழ்ச்சி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.